கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை பிலிப்பியர் நான்கு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்.
Philippians four verse six. Do not be anxious about anything.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று எதை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்தை குறித்தா? கணவனை குறித்தா? மனைவி பிள்ளைகளை குறித்தா? நிகழ்காலத்தை குறித்தா? எதிர்காலத்தை குறித்தா? அல்லது வேறு எதனை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று இன்று ஆண்டவர் நமக்கு வாக்கு தருகிறார். எதை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்காக கவலைப்படும் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் அதை அத்தனையும் பார்த்து கொள்வார். எனவே நாம் சந்தோஷமாய் இருப்போம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம், துக்கப்படவோ துயரப்படவோ வேண்டாம். இன்றும் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் பொறுப்பெடுப்பார். ஆமென். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. ஆடை ஆகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. அன்பின் பரலோக பிதாவே, நீர் கிருபையாய் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே எங்கள் யாவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். படித்து கொண்டிருக்கிற எங்களுடைய பிள்ளைகளுக்காக படிப்பில் மாத்திரம் பிள்ளைகள் கவனம் செலுத்த உம்முடைய கரத்திலே தயவாய் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, படிப்பை விட்டுவிட்டு கிரிக்கெட்டோ சினிமாவோ செல்ஃபோனோ விளையாட்டுகளோ பிள்ளைகளை அடிமைப்படுத்தி விடாதபடி நீர் கிருபையாய் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தருளும். பாவமான காரியங்களுக்கு விலகி ஜீவிக்க பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேரே ஓடுகிறவர்களாக, தானியேலை போல ஜெபிக்கிறவர்களாக, எஸ்தரை போல உபவாசிக்கிறவர்களாக, யோசேப்பை போல பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்களாக எங்களுடைய பிள்ளைகளை நீர் வாழச் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கள் குடும்பங்களுக்கு, திருச்சபைகளுக்கு, சமுதாயத்திற்கு தூண்களாக எங்களுடைய பிள்ளைகளை மாற்றும். உமக்குரிய காரியங்களில் வாஞ்சியோடு ஓட கிருபை செய்யும். உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் எங்களுடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும். பிள்ளைகள் நன்கு படிக்கட்டும். அதன் மூலம் உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படட்டும். உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்தி மீண்டுமாய் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.